அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் மாதத்தில் மழை பெய்ததுக்கப்புறம் நிலம் ரொம்ப இறுகுன ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். இதன் விளைவாக மரங்களோ அல்லது பழ வகை மரங்களோ அல்லது காய்கறிகளோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் நிறமாகி சரியான வளர்ச்சி இல்லாமல் வளர்ச்சி குன்றுன ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோங்க. புதிதாக வைக்கப்பட்ட மரங்கள்லாம் நிறைய சாகிற ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே மண் வேகமாக காயறதுனால இறுகும். அப்போ மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் மழை வராதுங்கிற ஒரு கூறு தெரிகிறப்ப நம்ம தண்ணி பாய்ச்சணுங்க. அந்த தண்ணீரோடு என்ன கொடுக்கணும்? அதற்கு வேணுங்கிற எந்த நிலமாக இருந்தாலும் அது கொடுக்க வேண்டிய தழைச்சத்தும் சாம்பல் சத்தும் கொடுக்கணுங்க. முக்கியமாக என்ன பண்ணணும்? ஜீவாமிர்தம் அப்படிங்கிற கரைசலை கொடுக்கலாம். அதோட முக்கியத்துவம் என்ன? பயிர்களுக்கு தேவைப்படக்கூடிய காப்பர் சத்து, கால்சியம் சத்து இதெல்லாம் அதிகம் இருக்கக்கூடியது அந்த ஜீவாமிர்தம். அப்போ அது கொடுக்குறப்ப மண் மெக்னீசியம் சத்தும் அதில் இருக்குது. அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா, மண்ணில் இல்லாமல் போனதெல்லாம் கிடைச்ச உடனே இப்போ நம்ம எங்கேயோ வெயிலில் போயிட்டு வரோம், இளநீ குடித்த உடனே அப்படி அப்படி புத்துணர்ச்சி ஆகிறோம் பார்த்தீங்களா? அதான் அந்த நிலம். அப்போ அதே மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் நம்ம அதை கொடுக்க சொல்கிறோம். அதே மாதிரி மீன் அமிலம் கொடுக்குறோம், பாஸ்போ பாக்டீரியா கொடுக்குறோம், பொட்டாஷ் பாக்டீரியா கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்தோம்னா மண்ணுக்கு வேணுங்கிற சாம்பல் சத்து கிடைச்சது அப்படின்னு சொன்னால் மண் இயல்பாக செடிகளோட வளர்ச்சி கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த காலத்தில் அதை செய்யணும். தண்ணீர் பாய்ச்சறது ரொம்ப முக்கியம். மழை இப்போ தானே பேஞ்சு முடிஞ்சுன்னு நினச்சிட்டு விட்டுறக்கூடாதுங்க. எப்போ விட்டுச்சோ அப்போ மண்ணோட ஈரம் பொறுத்து அடி ஈரத்தை மண்ணை தோண்டி பார்த்தோம்னா ஒரு சில மண்ணில் கீழே ஈரம் தெரியும். இருந்தாலும் ஈரம் எப்போ காயுதுங்கிறத பார்த்து சரியான இடைவெளியில் தண்ணி பாய்ச்சிக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். பயிர்களோட தொடர் வளர்ச்சிக்கு அது முக்கியம். இதில் நம்மளால் எந்தெந்த பொருள்லாம் கொடுக்க முடியுமோ அதை முன்கூட்டியே தயார் பண்ணியும் வச்சுக்கணும். அதை நம்ம கொடுக்கணும். அதிகமாக தெளிக்க பார்க்கணுங்க. இரண்டாம் கோடை அப்படின்னு சொல்கிறது இந்த காலம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர். கொஞ்சம் அதிகமான வெயில் இருக்குங்க. இந்த வெயில் காலத்தில் நம்ம எந்த ஒரு பயிருக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய திரவங்களை தெளித்து கொடுக்கணுங்க. ஸ்ப்ரேயில் கொடுக்கறது நமக்கு ரொம்ப முக்கியம். அது எப்படி கொடுக்கலாங்கிறத யோசிங்க, எதை கொடுக்கலாங்கிறத யோசிங்க, பணம் பொறுத்து முடிவு பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஈயம் கரைசல் அப்படின்னா தாய் திரவம் ஒரு 550 ரூபா சொல்லுவாங்க. 2 கிலோ நாட்டு சர்க்கரை ஒரு 100 ரூபா. அப்போ ஒரு 650 ரூபா 700 ரூபா செலவு வரும். 20 லிட்டர் கிடைக்கும். 200 லிட்டரில் 1 லிட்டர் கலந்து அடிக்கலாம்.
அப்போ நீங்கள் எவ்வளோ அடிக்கலான்னு பார்த்துக்கங்க. அதை அது மாதிரி முடிவெடுக்கிறது. அதே மாதிரி மோர் இருக்கு இல்லைங்களா, அந்த மோர் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக போட்டு வச்சுக்கிறது. 10 லிட்டருக்கு அரை லிட்டரு மோர் கலந்து அடிக்கலாம். எந்த பயிருக்கும் இப்போ உதாரணத்துக்கு மாமரம் ஆகஸ்டாக இருக்கட்டும், செப்டம்பர், அக்டோபர், இதெல்லாம் வந்து அந்த மரம் தன்னையே தயார் பண்ண வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் இது தெளிக்கணும். எந்த விதமான காய்கறி பயிர் அல்லது வந்து பழமரங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாங்க. வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். இந்த டைமில் கொடுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான பொருள் என்ன? இந்த திரவங்கள் தெளிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு 10 லிட்டருக்கு அரை லிட்டரு தேமோர் கரைசல் கலக்கிறோம், அல்லது 200 மில்லியிலேருந்து 300 மில்லி பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் கலக்கிறோம், அல்லது 100 மில்லி மீனமிலம் கலக்கிறோம். எது கலந்தாலும் அது கூட 50 மில்லி கடல் பாசி உரம் கலந்துக்கணும். கலந்து தெளிக்கிறது நல்லதுங்க. இந்த காலம் முக்கியம், சரிங்களா? அதே மாதிரி தக்காளி போன்ற பயிர்கள் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக இந்த காலத்தில் 15 நாட்கு ஒரு முறை 200 லிட்டர் தண்ணியில் 5 கிலோ சுண்ணாம்பு கலந்து அந்த தண்ணியை தண்ணி பாய்ச்சிட்டு ஊற்றி விட்டுறணுங்க. இதன் மூலமாக காய்கள் வந்து வெளுத்து போகாமல் சரியான நிறத்தோடு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதே தான் எலுமிச்சைக்கு, சாத்துக்குடிக்கு சுண்ணாம்பு தண்ணீர் கொடுக்கணுங்க. ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி எந்த விதமான இடுபொருளாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலத்தில் தரைவழியும் தெளிச்சும் கொடுக்கணும். அதிகாலையில் தெளிக்கிறது ரொம்ப நல்லது, அல்லது லேட்டாக தெளிக்கிறது நல்லது. ஆனால் தெளிக்கணும். மானாவாரி பயிராக இருந்தால் நிறைய தெளிக்கணும். முறையான ஸ்ப்ரேயர் வாங்கி வச்சுக்கோங்க. அதை தெளிக்க பாருங்கள். கண்டிப்பாக தெளிக்கணுங்க. இந்த காலத்தில் தெளித்தோம்னா இந்த கோடையையும் ஜெயிச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, பூ வந்திருக்குங்க காயாக மாறல, இந்த ஒரு பிரச்சனை நம்ம சொல்ல போகிறோம். அதனால் கண்டிப்பாக இதை நம்ம இந்த மாதிரி தெளிச்சுக்கிட்டோம்னா நல்லதுங்க. சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.